திருச்சிற்றம்பலம். குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி, அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருவடிகள் போற்றி, விநாயகப் பெருமான் திருவடிகளை போற்றி, சௌந்தரநாயகி உடனமர் சுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி, முருகப்பெருமான் திருவடி, எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம் வாங்க. திருமூல நாயனார் போற்றி, திருமந்திரம் போற்றி, சிவாயன்ம சிவாயன். திருமந்திரத்தில் 9ஆம் தந்திரம், 9ஆம் தந்திரத்தில் 4வது தலைப்பு ஒளிவகையா?
ஒளிவகை.
ஒளிவகை. அதில் 12வது மந்திரம். பொருள் சொல்கிறோம். ஆன்மாக்கள் சிவனுக்கு அது நடத்தின, அதுக்கு பொருள் சொன்னமோ?
பொருள் சொல்லியாச்சு.
ஒரு பொருளோட சொல்லி.
பொருள் சொல்லிட்டோம். ஆன்மாக்கள் சிவனுக்கு தலைவனுக்கு புதுமணம் செய்து கொண்ட மனைவி போன்றவர்கள். சிவனோ புதுமணம் செய்து கொள்ளப்பட்ட மனைவியில் வெளியில் செல்ல உணாத காவற்கூட்டத்தில் உள்ள தலைவன் போல் உள்ளான். இவர் இருதிறத்தாரிடை தூதாகின்றவள். தலைவனுக்கு காதல் பரத்தை போன்று ஆதிசக்தி அவளது தூதின் பயனாக சிவன் இறங்கி வந்து ஆன்மாக்களை திணிந்து திணிந்து நீங்கியது வியப்பு. அதானே அது எழுதியிருக்கிறீங்க. இந்த மந்திரத்தினுடைய இன்னொரு வடிவம்தான் இது. மாணிக்க வாசகருடைய என்னது திருவாசகத்துக்கு அடுத்த நூல்
திருக்கோவையார்.
திருக்கோவையார் வந்து இந்த மந்திர சாரம்தான். இந்த மந்திர சாரம்தான் திருக்கோவையார். அதனுடைய குறிப்புரை எழுதியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேங்க, இல்லையா?
இல்லைங்க, எழுதலைங்க ஐயா.
எழுதுங்க. போது, போது என்றால் விரியும் நிலையில் இருக்கக்கூடிய அரும்பு. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகின்னு. போதுன்னா விரைவில் மலர இருக்கின்ற அரும்பு. இங்கு அது புது மனைவி, புதிதாக திருமணமான பெண்ணை குறிக்கிறது. ஒரே மனைவி, கணவன், பிள்ளை, இதுதான் ஒரு வாரமாக பாடம் போயிட்டுருக்கு. நேற்று பாடமும் இதே பஞ்சாயத்து தான். போல் நவர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அவளை போன்ற புதியர்.
12வது.
போல் நவர், அவளை போன்ற புதியவர்.
அவளை போல் நபராங்க.
அதில் இருக்கு பாருங்க, அந்த மந்திரத்தில், இந்த மந்திரத்தில் இருக்கு பாருங்க.
போல் அவள்.
முதல் வரியில போல் நவர் இருக்கா?
இருக்குங்க ஐயா.
நவர்னா புதியவர், நவபாரதம், புதிய பாரதம். அருட்சக்தியும் அரைப்பு சக்தியும்,
எத்தனாவது பக்கம்?
அருட்சக்தியும் அரைப்பு சக்தியும் ஒன்று தான்.
எத்தனாவது பக்கம்?
மறைக்க வேண்டும் என்பது இறைவனுடைய கருத்து அல்ல. அதனால் மறைப்பு சக்தியை மனைவி அல்லாத இன்னொரு பெண்ணாக உருவகம் செய்தார். மனைவி அல்லாத இன்னொரு பெண். இலக்கியத்தில் மனைவி அல்லாத இன்னொரு பெண்ணுக்கு பேர் பரத்தை. மனைவி அல்லாத மனைவி போல் பழகக்கூடிய பரத்தைன்னு பேர். அதை தான் அதில் அந்த பரத்தைங்கிற வார்த்தை வருதோ, ரெண்டாவது வீட்டில் வருது பாருங்க, பரத்தை.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஆதி பரத்தை.
ஆதிபரத்தை அமரர் பிரானோடும்
இது ரொம்ப எளிமையாக புரியுறதுக்கு நம்ம அடிக்கடி சொல்கிற மந்திரம், இருவர் மடந்தையர்க்கு என்பயன்
ஒரு
என்பயன் உண்டு உண்டாம் ஒருவன் உருத்தி உரின். 72 திருவருட்பயன். இருவர் மடந்தையர்க்கு என்பயன் உண்டு உண்டாம் ஒருவன் ஒருத்தி உரின்.
ஆன்மாவும் பெண், அமையும் பெண்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம மந்திரத்தினுடைய பொருள் அதில் பார்த்துருக்குறோம். மந்திரத்தின் பொருளை ஒரு தடவை வாசித்தா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். ஆன்மாக்கள் சிவனுக்கு, சிவன் என்ற தலைவனுக்கு புதுமணம் செய்து கொண்ட மனைவி போல, ஆன்மாக்கள் மனைவி போல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மனைவின்னு சொல்லலை, மனைவி போல. ஏன்னா மனைவியாக இருக்கணும்னா சைவ சித்தாந்தப்படி இறைவனுடைய மனைவி இறைவனிலிருந்து என்ன சக்தி? பிரிக்க முடியாத சக்தி.
பிரிக்க முடியாது.
ஆன்மாக்கள் அப்படி கிடையாது. இறைவனும் இறைவனுடைய மனைவியும் ஒரே பொருள். ஆனால் ஆன்மா வேறு பொருள், இறைவன் வேறு பொருள். அதனால தான் போல. சிவனோ புதுமணம் செய்து கொண்ட மனைவி எளிதில் சந்திக்க முடியாத தலைவன் மாதிரி இருக்கானா. மனைவி எளிதில் சந்திக்க முடியாத தலைவனை போல இருக்கிறான். அவர் எழுதிய காலத்தில், நம்ம குழந்தைகளாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலெல்லாம் குடும்பச் சூழல்கள் அப்படி தானே இருந்தது. பெண்கள் வந்து கணவன்னா வந்து இறைவனாக தானே பார்த்தாங்க. அதை பதின்னு தானே சொன்னாங்க. கணவனுக்கு பேரே என்னது தான் பதி. பதி விரதை பதி. கணவன்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு கூட என்ன செஞ்சுக்கிடுவாங்க, பயந்துக்கிடுவாங்க ஒரு காலத்து. இப்போல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, பேர் சொல்லியே நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ காலங்கள் மாறி போச்சு, பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க.
வாடா போடா.
வாடா போடான்னு கூப்பிட்ற இடத்துக்குலாம் வந்துட்டாங்க. அதுக்கு இவனும் சொர்ணக்கிட்ட பயிலுக அதையும் பார்த்துட்டு இருக்கணும்.
அது வந்து உரிமை, அது வந்து உரிமை.
ஆமாம்
இவர் பாரதியார் அப்படித்தான் சொன்னாங்க.
சொல்கிறார். ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லடி சிவசக்தி அப்படின்னா வாடி போடினா உரிமை இல்லைங்க.
அவர் அப்படி தான் சொல்கிறார். அதனால் இறைவன் என்ற கணவன் எளிதில் சந்திக்க முடியாத மனைவி போல ஆன்மாக்கள் இருக்குதான். இறைவனை ஆன்மாக்கள் எளிதில் சந்திக்க முடியலங்கிறத அவர் சொல்கிறாரு. மறைப்பு சக்தி வந்து இறைவனுடைய மறைக்க இறைவன் விரும்புறது இல்லை. சித்தியாரில் அதுக்கு ஒரு தனி பாடலே இருக்குது. அது இறைவனுக்கு செயற்கை நிலை, என்ன நிலை கிடையாது, இயற்கை நிலை கிடையாதுன்னு ஒரு பாட்டு இருக்குது சித்தியாரில்.
இயற்கை
அதனால் அதை பரத்தை என்ற வார்த்தையினால் வர்ணனை செய்தார் திருமூலர். போது கருங்குழல் போல் நவர் தூதிடை ஆதிபரத்தை அமரர் பிரானோடும் சோதியும் அண்டத்து பாலுற்ற தூவொளி நீதியின் அல்லிருள் நீக்கியவாறே. அதுக்கு பிறகு அந்த மந்திரத்தில் இருக்கிற பொருள் முழுசாக வந்த மாதிரி தெரியலை.
போனவர்னு தான் இருக்குதுங்க அதுல.
அதுக்கு பிறகு அந்த மந்திரத்தில் இருக்கிற பொருள் முழுதும் வந்த மாதிரி தெரியலை. அந்த 9ஆம் திருமுறை இன்னொரு உரை இருக்குல்ல, அது ஒரு வகுப்புக்கு எடுத்துகிட்டு வந்தேன்ல, எங்கே கொண்டு வச்சேனே தெரியல, வீடு முழுதும் தேடியாச்சு.
ஆமாங்க.
திருமூலருடைய நம்ம ஆதீன வெளியீடு, அதில் 9ஆம் தந்திரம், 9ஆம் தந்திரம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே எங்கேயோ கொண்டு வச்சுட்டேன். இதில் இன்னும் அந்த மந்திரத்தினுடைய பொருள் முழுசும் வந்த மாதிரி தெரியல, நிறைய கருத்து விடுபட்ட மாதிரி தெரியுது.
என் புக்ல போனவர் இல்ல, போனவர்.
அது மாறும். அது வந்து அதெல்லாம் அது புஸ்தகமே கிடையாது, புக்குன்னே சொல்லக்கூடாது. நீங்கள் புத்தகங்களில் 2 வகை இருக்குது, பல முறை சொல்லியிருக்கிறோம்.
சரி.
இது வந்து பதிப்பாசிரியர் பதிப்புக்கிறது. நூலில் நிறைய வகை இருக்குது. பிரிண்டிங் ப்ரெஸ்காரன் பதிப்பிக்கிறது ரொம்ப மோசமாக இருக்கும். பதிப்பாசிரியராக இருப்பான், அவனுக்கு வந்து உரை எழுத தெரியாது, அவன் வேறு வகை. இவர் யாருன்னா பதிப்பாசிரியரும் அவரே, உரையாசிரியரும் அவரே. இதுதான் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதில் என்ன வேணால் அது பாடபேதம்.
அச்சுக்கு
நீங்கள் சுப அண்ணாமலை நூல் ஒன்று என்கிட்ட இருக்குது. ஒரு மந்திரத்துக்கு 10 பாடபேதம் கீழே கொடுத்துருப்பார். ஒரே ஒரு மந்திரத்தில் 3000 வருஷம் ஓடி இருக்கலாங்க. எடுத்து எழுத எழுத என்ன வந்துக்கிட்டே இருக்கும், பாடபேதம் வந்துகிட்டே இருக்கும்.
வேதங்கள் பாடபேதம்
ஒரு மந்திரத்துக்கு கீழே 10 பேதம் இருக்கும். இந்த வார்த்தையை இப்படின்னு சொல்கிறாங்க, இந்த வார்த்தையை இப்படின்னு சொல்கிறாங்கன்னு 10 இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கிட்டே கூடாது. நமக்கு தேவையான பொருள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அது இப்போ எதுக்காக நான் அந்த புஸ்தகத்தை சுமக்கிறேங்கிறீங்க? நான் அப்படின்னு எழுதிட்டு வந்துடுவேனே, இந்த பாடபேதங்கள்லாம் வரும். இது இவர் கொஞ்சம் நம்மளை காப்பாற்றுவார். ஏதாவது மந்திரங்கள் இடையில செருகியிருந்தாங்கன்னா இது இடையில் செருகப்பட்டதுன்னு அந்த மந்திரத்துக்கு நம்பரே போட மாட்டார். மந்திரம் இருக்கும், என்ன இருக்காது, நம்பரும் எழுத மாட்டார், ஒரே எழுத மாட்டார்.
அச்சுப்பிழை
ஆமாம், அதெல்லாம் இருக்கும். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். உண்டில்லைங்கிற மந்திரம் தானே, அதற்கான பொருள் எழுதுங்க.
ஆமாங்க ஐயா.
இந்த அடுத்த மந்திரத்துக்கு போகிறதுக்கு முந்தைய ஒரு 2-3 வரி எழுதுங்க. அதில் விடுபட்ட பொருள் இங்கே இருக்குது, வெளியே இருக்குது. அனைத்தையும் கடந்து நிற்கும் பேரொளி இறைவன்.
12ங்களா?
ஆமாம், அதே மந்திரத்துக்கு தெளிவுரையில் இல்லாதது குறிப்புரையில் கடைசியில் இருக்கு. அனைத்தையும் கடந்து நிற்கும் பேரொளி சிவன்.
சிவனோடு ஒப்பிடும்போது மறைப்பு சக்தி சிற்றொளி. சிவனோடு ஒப்பிடும்போது மறைப்பு சக்தி சிற்றொளி. அந்த சக்தி கூட இறைவன் இருக்கிறார். இப்போதான் அந்த மந்திர பொருள் வருது முழுசா. சக்தி கூட இறைவன் இருக்கிறார். உயிர்களின் ஆணவ மலத்தை நீக்குகிறார். அந்த கடைசி ரெண்டு வரிக்கு பொருள் இல்லைங்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன். இப்போ பாருங்க கடைசி ரெண்டு வரி, சோதியும் அண்டத்து பால் உற்ற தூவொளி நீதியின் அல்லிருள்ங்கிறது என்ன மலம்?
ஆணவமலம்.
ஆணவ மலம். அந்த சோதி தூவொளிங்கிறதெல்லாம், சோதிங்கிறது இறைவனை குறித்தது, தூவொளிங்கிறது மறைப்பு சக்தியை குறித்ததுன்னு ஓரளவு பொருளை நெருங்கிடலாம். இந்த வரி எங்கே இருந்திருக்கணும்?
உயிர்களின் ஆணவ மலம், உயிர்களின் ஆணவ மலத்தை
நீக்குதல் கூறப்பட்டது. இந்த குறிப்புரையில் கடைசியில் இருக்கிறது இது எங்கே இருந்திருக்கணும்? கட்டாயம் தெளிவுரையில் இருந்திருக்கணும், கட்டாயம் இருந்திருக்கணும். அது இங்கே வந்து கிடக்குது. அதாவது திருமுறை நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னா, நீங்கள் திருமுறையாக இருந்தாலும் சித்தாந்தமாக இருந்தாலும் நீங்கள் சரியாக பேசணும்னு ஆசைப்பட்டால் உரை எழுதுகிற அளவுக்கு நமக்கு எதை வளர்க்கணும்? திறன் வளர்க்கணும். அது சித்தாந்தமாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், திருமுறையாக இருக்கலாம். நம்முடைய திறன் எந்த அளவுக்கு வளரணும், அப்போ தான் அதில் இருக்கிற நிறை குறைகளை நாம் வந்து சரியாக கண்டுபிடிக்கும்.
உரையில
இந்த இடம் சரியாக இருக்குது, இப்போ நான் இதில் ஏதோ விடுபட்டுருக்குன்னு சொன்னேன்ல, உரைக்குள்ளே இல்லை அப்படி சொன்னேன்ல, இதில் ஏதோ விடுபடுதுன்னா கண்டுபிடிக்க தெரியல. அப்போ நம்முடைய திறமையை எந்த அளவுக்கு வளர்த்துக்கிடணும்?
உரை
உரை எழுதுகிற அளவுக்கு வளர்த்துக்கிடணும். இப்போ அபிராமி அந்தாதியில் நம்ம அப்படி இருந்ததுனால தான் நம்மளால் அப்படி அபிராமி அந்தாதியில் நுழைய முடிஞ்சுது.
ஆமாம்.
நேற்று ஒரு மந்திரம் சொன்னல அபிராமி அந்தாதியில், அந்த மந்திரத்தெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? சும்மா பாடியிருப்பீங்க. அது என்ன, எப்படி தொடங்குற மந்திரம்?
ககனமும்
ககனமும் வானும் புவனமும் காணும் அப்படின்னு ஒரு மந்திரத்தில் அபிராமி நேற்று பாடத்துக்கு சேர்ந்து அந்த மந்திரம் பொருந்தி வந்தது. அபிராமி பட்டர் சொல்கிறார், அபிராமி கிட்ட அபிராமி பட்டர் சொல்கிறார், அதாவது மன்மதனையே எரிச்சவன் சிவபெருமான், தன்னை ஒரு சன்னியாசின்னு அறிவிச்சுக்கிட்டவன், அவனை அந்த சன்னியாசி இறைவனே அறிவிச்சுட்டா எல்லாரும் சன்னியாசியாக போயிடுவானே, உலகத்து உயிர்களெல்லாம் இல்லறத்துக்கு போகாமல் போயிருமே. அதுக்காக அம்மா என்ன பண்ணிச்சுதான், அவனை ஒரு குடும்பஸ்தானமாக அறிச்சுதான். அந்த பாட்டில் சொல்கிறார், மகனும் உண்டாயதென்றோ மூதறிவின் மகனும் உண்டாயதென்றோ வல்லினி செய்த வல்லவமே. அவனை ஒரு இல்லறத்தானை மாற்றி விநாயகர் முருகருக்கு அப்பான்னு பேரை உண்டு பண்ணி பிள்ளைகளையும் உருப்படியான பிள்ளையை பெற்றெடுத்தாளாம் அம்மை. மூதறிவின் மகனும் உண்டாயதென்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே, அவனை இந்த மாதிரி செய்ய உன்னை தவிர யாராலும் முடியாதுங்கிற. சன்னியாசியாக போயிட்டு அவனை பிடிச்சி உட்கார வச்சு குடும்பஸ்தானம் மாற்றி பிள்ளையை பெற்று அப்படின்னு, அது எவ்வளோ அழகான இடம். அதெல்லாம் அந்த பட்டருடைய அந்த பாட்டை நம்ம இதில் பொருத்தி கொடுத்தோம் நேற்று. இந்த மந்திரத்தில் பொருள் எழுதிட்டீங்களா? உலகம் உலகம் 13வது மந்திரம்.
ஏங்க 13.
சிலர் உலகம் நீங்கள் உண்டு என்று சொன்னால் இல்லை என்று சொல்லும். நீங்கள் இல்லை என்று சொன்னால் உண்டு என்று சொல்லும். உலக இயல்பு. காணாதான் காட்டுவான், தான் காண்பான், தான் காணான். என்னது இது? இது ஒரு திருக்குறள். இப்படி ஒரு திருக்குறள் இருக்கு. காணாதான் காட்டுவான்னு தொடங்கும். அப்படி சொல்லிட்டு கடைசியில் சொல்லுவார், இந்த மாதிரி மறுத்து மறுத்து பேசுகிறவனெல்லாம் பேயின்னு முடிவு பண்ணிருங்க, அலகையுள் வைக்கப்படும் பார். அலகைனா பேய். என்ன எழுதுனீங்க?
உலகம் நீங்கள் உண்டு என்று சொன்னால்
இல்லை என்று சொல்லும்.
இல்லை என்று சொன்னால் உண்டு இல்லை.
இது உலக இயல்பு. இதை நீங்கள் எங்கும் காணலாம். இதற்கு காரணம் இறைவனை அறியாமல் அழிகின்ற பொருளை அறிதல். இதற்கு காரணம் இறைவனை அறியாமல் அழிகின்ற பொருளை அறிதல். இறைவன் காலத்தையும் இடத்தையும் கடந்தவன். எந்த ஒரு பொருள் காலத்தையும் இடத்தையும் கடந்துருதோ அந்த பொருள் என்ன செய்யாது? அழியாது, அழியாது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள், திருவெம்பாவையில் 9வது மந்திரம்.
ஆமாங்க.
இறைவனை அறிந்தோர் கூறுவதை உலகம் இல்லை என்று சொல்லும். வீடு வேறு என்று இல்லை என்பார்கள். சாமியை கண்டதில்லை என்பார்கள். கண்டவர்களும் சரியாக விளக்கவில்லை என்பார்கள்.
கண்டவர்கள்.
கண்டவர்களும் அதை சரியாக விளக்கவில்லை என்று சொல்லுவார்கள். இதற்கு தீர்வு வெளியே காண்பதை நிறுத்த வேண்டும். இந்த மந்திரம்தான் வள்ளலாருக்கு பெரிய தூண்டுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரம்தான் உள்ளே தெரிகின்ற ஒளியை காண வேண்டும். இந்த மந்திரம்தான் வள்ளலாருக்கு பெரிய தூண்டுதலாக இருந்திருக்கும்.
மாணிக்கவாசகர் மாணிக்கவாசகர் சொல்வார், உள்ளொளி பெருக்கி
கிளம்பு, போயிட்டு. மாணிக்கவாசகர் அந்த உள்ளொளி பெருக்கி சொல்கிறாங்கல்ல. ஆமாம். திருவுந்தியார் 4வது மந்திரம், இங்கன் இருந்ததென்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அங்கன் இருந்ததென்று உந்தி வர, அறியும் அறிவு அது அன்று உந்தி வர.
ஆனந்தம்.
அறிவால் புறத்தை பார்த்து அறிகிற மாதிரி அறிய முடியாது. ஒரு பைக்கை பார்க்குற மாதிரி, ஒரு காரை பார்க்குற மாதிரி யாரை பார்க்க முடியாது, இறைவனை பார்க்க முடியாது. திருக்களிற்றுப்படியார் 9வது மந்திரம், அன்று முதல் ஆறேனும் ஆளாய் உடனாகி சென்றவருக்கும் இன்னதென சென்றதில்லை. அனாதி காலங்காலமாக தேடுறவங்க கூட யாரை முழுசாக பார்த்ததில்லை இறைவனை. தன் பெருமை தானறியா தன்மையன்கான் சாழலோங்கிறார்ல, அவன் பெருமை அவனுக்கே தெரியாதுங்கிறார்ல. இன்று இதனை இவ்வாறு இருந்ததென்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அவ்வாறு இருந்தது. இவரும் அதே தான் சொல்கிறார். ரொம்ப காலமாக தேடுறவங்களே சாமி இப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியலை. இன்னைக்கு என்கிட்ட கேட்குறீங்க, நான் இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறேன், இந்த பிறவியில் தான் என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா நான் எப்படி சொல்கிறது, எப்படி இருப்பான்னு சொல்ல முடியாதுங்கிறார். அன்று இன்று ரெண்டு வார்த்தை. அன்னைக்கே தேடினவங்களே சொல்ல முடியலையா, இன்னைக்கு தேடுற நான் எங்கே சொல்ல போகிறேங்கிறார். சித்தியாரில் 8ஆம் நூற்பாவில் 36வது மந்திரம், 8வது நூற்பாவில் 36வது இன்ப மந்திரம், அதுவும் இந்த செய்தியை தான் சொல்லுகிறது. அப்படியானால் இறைவன் சூனியமா? சூனியம்னா வெறுமை. இறைவன் சூனியமா என்ற கேள்வி வரும். அல்ல என்பதை மறுக்க தான் விளக்கு உள்ளே விளக்கொளின்ட்டார். உன்கிட்ட தாண்டா இருக்கிறாருன்ட்டார், உள்ளே விளக்கொளின்னு சொல்லிட்டார். சிவ ஒளி, பேரொளி, உள்ளொளி, நுண்ணொளி எல்லாம் ஒன்று தான். சிவ ஒளி, பேரொளி, உள்ளொளி, நுண்ணொளி எல்லாம் ஒரே பொருள் தான். மந்திரம் படிங்க. உண்டில்லை என்னும் உலகத்து இயல்பிது. உலகத்தில் நீங்கள் உண்டுனா இல்லம்பான், இல்லைன்னா உண்டும்பான். அதாவது அதுக்காக எழுதப்பட்டது தானே சித்தியார் பரபக்கம். சித்தியார் பரபக்கத்துக்காரங்க கடவுளே இல்லைன்னு தானே சொல்கிறாங்க.
ஆமாங்க.
அவங்கக்கிட்ட போய் இவர் என்ன செய்கிறாரு? சிவபெருமானுடைய படிக்கும் நூல் சிவாகமம் அப்படிங்கிற அவங்ககிட்ட போய் நாங்கள் சிவபெருமானை தான் படிப்போம், நாங்கள் சிவனை தான் கும்பிடுவோம், அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கக்கூடாது. அவனும் ஒரு நாள் திருந்தணும்னு யாரும் ஆசைப்பட்டா, அவர் ஆசைப்பட்டார். ஆனால் அவன் எதையே மறுக்கிறான். ஆகாயத்தையே இருக்க மறுக்கிறவங்கிட்ட போய் கடவுளை பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு யாரும் யோசிக்கலை.
அருள்நந்தி சிவம் யோசிக்கிறது. யோசித்தால் அவர் ஞானியாக இருக்க முடியாது. யோசிக்கிறவன் யார் கிடையாது, ஞானிகள் கிடையாது.
ஞானி.
புரியுதா? ஞானிகள் அப்படி யோசிக்க மாட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் யோசிப்பாங்க. அதனால் அவனும் திருந்தட்டுன்னு அவர் சொன்னார். ஆனால் அவன் எல்லாத்தையுமே இல்லைன்னு தான் சொல்கிறான். ஆகாயம் இல்லை, உயிர் இல்லை, வினை இல்லை, இறைவன் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறான். அந்த இல்லை பட்டியலுக்காகத்தானே பரபக்கம், இருப்பு பட்டியலுக்காக சுபக்கம். கடைசியில் அகச்சமயவாதிகளில் சங்கற்ப நிராகரணத்திலேயே ஆணவமலம் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்கிறானே, ஆணவமலம் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம் ஆமாம்.
ஐக்கியவாதியா சிவசமவாதியா யாரோ ஒருத்தர் ஆணவமலம் இல்லைங்கிறாங்க. மூன்று மலத்தில் எத்தனை மலத்தை தான் ஏற்கிறாங்க? ரெண்டாக தான் ஏற்கிறாங்க. அப்படியானால் உண்டு என்பதை இல்லை என்று சொல்வார்கள். அந்த சித்தியார் பரபக்கத்தில் யாரெல்லாம் வர்றாங்கிறத நீங்கள் பட்டியல் போட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தன் நல்லா அட்வான்ஸாக நல்லா சொல்லுவான். அதனால தான் லோயர்லேருந்து ஹையராக கொண்டு வருவார். லோகாயத்தன் தான் இருக்கிறதுலே கேவலமானவன், அவனை முதல்ல சொல்லி அவனோட பௌத்தன் கொஞ்சம் பரவாயில்லாமல் சொல்லுவான். பௌத்தனோட சமணனும் ஒப்பிட்டால் யார் நல்லவன்?
பௌத்தன்.
சமணன் நல்லவன். பௌத்தனோட சமணன் விட்டால் சமணன் நல்லவன். அப்படி நல்லவன்களா நல்ல பயில்களையா சொல்லிட்டு வருவார். கடைசியில் பாஞ்சராத்திரி இவங்களோட ஒப்பிட்டா நல்லவங்கிறதுனால தான் அவங்கள எங்கே வச்சார்? அதில் கடைசியில் வைப்பார். பரபக்கு எதில் தான் முடியும்? பாஞ்சராத்திரத்தில் போய் முடியும். அதுக்கு பிறகு இவர் வர்றார், உமாபதி சிவம் வர்றாரு. வந்து அதெல்லாம் அங்கே பேசியாச்சு, நீ அதை பேசி என்னச்சு, அதில் பேசாதவங்க யாரெல்லாம்னு ஒரு லிஸ்ட் எடுத்தார். எடுத்து அதை சங்கற்ப நிராகரணமாக போட்டார்.
பரப்பக்கத்துல பேசாதவங்க தான் சங்கம்.
ஆமாம், அங்கே யாரையுமே இது யாரும் அங்கே இல்லை. மாயாவாதி அங்கே இருப்பான், அங்கே இருப்பான். அவன் இங்கே எதுக்கு எடுத்தார்னா, முதல்ல ஒரு ஃபீஸ் போன பல்பை வச்சு தானே அடுத்ததை பேச முடியும்.
ஆமாங்க.
அதனால் ஒரு ஃபீஸ் போன பல்பை முதல்ல வைக்கணும். அதுக்காக யாரை வச்சார்?
மாயா.
மாயா.
மாயாவாதியை வச்சு அங்கேருந்து ஆரம்பித்தார். புரியுதா உங்களுக்கு? நோய் நீக்கிறது எப்படின்னு படிக்கணும்னா ஒரு பேஷண்ட் வேணுமில்ல. நோக்கம் நோய் நீக்கிறது சார். ஆனால் யார் வேணும்?
பேஷண்ட்.
பேஷண்ட் இருந்தா
பேஷண்ட் ஒருத்தனை தூக்கி வைப்பாங்கிறதுக்காக யாரை தூக்கி வச்சார்?
மாயா.
மாயாவாதி.
மாயாவாதியை வச்சு அவனை வச்சு ஆரம்பிப்பார். புரியுதா? அந்த ரகசியங்கள்லாம் இதில் வருது. நம்ம உண்டுன்னா அவன் இல்லம்பா, நாம் இல்லைன்னா அவன் ஆமாம். இதெல்லாம் நீங்கள் அந்த பரபக்கம் படிச்சீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். அவன் சொல்லுவான், அந்த லோகாயுதன்னு சொல்லுவான், இவன் உலக மக்கள் உங்களுக்கு என்ன கெட்டது பண்ணாங்க, இல்லாததையெல்லாம் நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க, கண் முன்னால் தெரிகிற உலகத்தை அனுபவிக்கிறவங்கள எதுக்கு நீங்கள் குழப்புறீங்க, நீங்கள் பார்த்தீங்களா இதையெல்லாம் அப்படின்லாம் ரொம்ப சைவர்களை பார்த்து ரொம்ப கடுமையாக பேசுவான் லோகாயதன் சித்தியார் பரபக்கத்தில். அதையெல்லாம் அவர் மறைக்காமல் வெளிப்படுத்துவார். இப்படிலாம் லோகாயதன் சொல்கிறான்னு சொல்லுவார். அதையெல்லாம் அந்த மறுப்புகளை எல்லாம் தான் இப்படி சொன்னார். பொதுவாக உலகத்தில் என்னென்னா, நீங்கள் ஆன்மீகவாதிகளை விட்டுருங்க, ஒரு ஞானிகிட்ட போய் ஒருத்தன் சொல்கிறான், என்னை எல்லாரும் அறிவாளின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்குறான். எத்தனை வருஷம் கழித்து சொல்லணும்னாரு. இன்னையிலேருந்து அப்படின்னா, இன்னையிலேருந்து எல்லாரும் என்னையும் அறிவாளின்னு சொல்லணும் அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், ஈஸியான ஒரு ஐடியா, யார் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்மாறாக பேசு, முடிஞ்சது, அவ்வளோதான். யார் என்ன பேசினாலும் அதுக்கு எதிர்மாறாக பேசு.
எதிர்மறையே.
மழை வர்ற மாதிரி இருக்குது, யார் சொன்னால் மழை வரும்னு? நீ பாத்தியா மழை வரும்னு? நீ சொல்லி தான் மழை வருதா அப்படின்னு பேசு. ஊருக்குள்ளே உனக்கு என்ன பேர் வந்துடும்?
ஞானிங்கிற பேர் வந்துடும். புரியுதா? விவசாயம் இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு எவனா சொன்னா, நீ பார்த்துட்டியா விவசாயம் செஞ்சு பாரு, நீ செஞ்சு பார்த்துட்டியா? தக்காளி நட்டு தக்காளி பழுக்கன்னா 2 மாதம் ஆகும், இப்போவே கண்டுபிடிச்சிட்டியா நீ? இப்படி நீ உங்கள் இடக்கு முடக்க எதை கேளு, கேள்வியை கேளு, ஊருக்குள்ளே அறிவாளின்னு சொல்லிடுவான். பொதுவாக உலகத்திலேயே தன்னை அறிவாளின்னு காட்ட விரும்பினாலே என்ன கேட்க ஆரம்பிப்பான்? மறுத்து பேசுதல் என்பது.
மறுத்து
எங்கெல்லாம் மறுப்பு வருகிறதோ அங்கெல்லாம் அறிவாளித்தனங்கள் தோன்ற ஆரம்பிக்கும்.
ஒத்து போக மாட்டார்.
ஆமாம், நீங்கள் டிவியில் வந்து இந்த டிபேட்டு பாருங்கள், டிவியில் அரசியல் டிபேட்டில் அவங்க எல்லாம் ஒத்து போகிறதுக்காக டிவிக்கு வர்றாங்க.
இல்லை இல்லை,
அவன் ஆட்களையே எப்படி தூக்கி போடுறான்? ஒருத்தனுக்கு ஒருத்தன் மறுத்து பேசுகிறவனு தானே பேசுகிறான்.
மறுத்து பேசுறது எது பேசணும் அதுக்கு ஒரு மறுப்பு.
ஆமாம், மறுப்பு சொல்ல முடியலன்னா அனுப்ப மாட்டாங்க. கட்சி அனுமதி இல்லாமல் வர முடியாதுங்க. பத்திரிகையாளர்னு வருவான். அங்கே ஏதோ ஒரு 2 பக்கம் பத்திரிக்கை நடத்திட்டு இருப்பான், வந்து உட்காந்துருவான். பத்திரிகையாளர்னா எல்லா பத்திரிகையாளருமா? பத்திரிகையில் அதுலேயும் மேலான பத்திரிகைகள் இருக்குது, அது சாதாரண 2 பக்கம் பத்திரிகை நடத்திட்டு இருப்பான், பத்திரிகையாளர்னு வந்து உட்காந்துருவான். வந்து உட்காந்தா இப்போ 3 கட்சிக்காரங்கன்னா ஒரு கட்சி சொன்னதை அவன் இதயம் வெடிக்கிற அளவுக்கு கத்தணும், இல்லைன்னா அடுத்த தடவை அவனை என்ன செய்ய மாட்டாங்க, அனுப்ப மாட்டான். அப்போ எங்கேருந்து அறிவாளித்தனம் தோன்றதா நம்ம நினைக்கிறோம்?
மறுத்து
மறுத்து சொல்லுகிற இடத்தில் தான் அறிவாளித்தனம் தோன்றதாக நினைக்கிறாங்க. அதைத்தான் திருமூலர் வந்து சமயத்துறையிலேயும் இதுதான் பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஒரே ஒரு வழி, கண்ணுக்கு காணுகிற பொருளை வைத்து பேசும்போது தான் இந்த பிரச்சனை வருது. நீ அந்த பொருளை எல்லாம் விட்டுட்டு முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருள் என்று சொல்லக்கூடிய இறைவனை அறிந்தோர் சொன்னதை அதையுமே மறுக்கிறாங்க. ஆனாலும் அவர்களையும் மறுத்து கேட்பாங்க. ஆனாலும் நீ அந்த இறைவனை எங்கே தேடு? உனக்குள்ளே தேடி உன்னுடைய அகக்காட்சியில் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு திருவுந்தியார் 4வது பாட்டு, திருவுந்தியார் 9வது பாட்டு, அதுக்கு பிறகு என்னது சித்தியாரில் 8ஆம் நூற்பாவில் 36வது பாடல், அதையெல்லாம் கொடுத்துருக்கார். இப்போ படிங்க. உண்டில்லை என்னும் உலகத்து இயல்பு இது, உண்டு இல்லை என்னும் உலகத்து இயல்பு இது.
இல்லை
இந்த என் கூட வேலை பார்த்த ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தால ஒரு நாசம், அந்த ஒரு ஆசிரியர் வீடு, கதிர்வேல் சார் வீடுன்னு ஒரு கார் நிற்கும். எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கிழக்க பார்த்து, நீங்கள் மெயின் ரோட்லேருந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு கார் கிழக்க பார்த்து நிற்கும். கதிர் மாஸ்டர் வீடும்பாங்க, பெரிய கேட் போட்டிருக்கோம். அவர் வீடு வாங்குறதுக்காக உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஒரு முட்டை வியாபாரிட்டு வீடு வாங்குறதுக்காக, அது வேறு கதை, இது வேறு கதை.
அவரே வாங்கி
இது வேற.
அவர் வீடு எங்கள் வீட்டை பார்த்துருக்கோம். அந்த வீடு நீங்கள் ஆட்டோ நிற்குதுல்ல, சரவண வீடு தெரியுமா? சரவண வீட்டுக்கு மேற்கு வீடு. அவர் வீடு வாங்குறதுக்கு ரெடி ஆகுறாரு, நான் ஹெல்ப் பண்ணுறேன். அந்த டைமில் வந்து அமெரிக்க பொருளாதாரம் வந்து பயங்கரமாக சரியுது. அமெரிக்க பொருளாதாரம் தலைகீழாக சரிஞ்சிட்டு. அந்த அவர் வந்து நான் சொன்ன வீட்டை பார்க்குறதுக்கு இவர் வர்றாரு. ரெண்டாவது ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டு 2-3 பேரை கூப்பிட்டுறாரு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், அமெரிக்காவிலேயே இந்த விலைக்கு வீடு வாங்கலாங்கிறேன். பாருங்கள், வீடு நம்ம ஊரில் சிவஸ்திகானில் வீடு வாங்க சொன்னால், ஏ நீ அமெரிக்காவில் போய் வாங்கி கொடு அப்படின்னு. நான் கடைசியில் அந்த வீட்டை கொடுத்த அம்மா சொல்லிச்சுது, உங்கள்கிட்டலாம் சொன்னேன்ல, அதாவது புரோக்கர்கிட்ட 50,000 ரூபா தரேன்னு அந்த அம்மா சொல்லி வச்சுருந்துருக்குது. இவர் வேறு புரோக்கர்கள்ட்ட வீடு வாங்கி தாங்க 50,000 ரூபா தரேன்னு இருக்கிறாரு. அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ்.
எங்கள் வீட்டில் தான் பஞ்சாயத்து நடந்தது, நாங்கள் தான் பணத்தை பரிமாறணும், ஒரு ரூபா கூட கமிஷன் வாங்கலை. அந்த வீட்டு ஓனர் வந்து ஒரு முஸ்லீம் முட்டை வியாபாரி. இது மாதிரி ஒரு காட்சியை சினிமா தவிர எங்கேயும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போச்சு அந்த வீட்டாரன். அதை பார்க்க வந்தவன் அந்த டைமில் என்ன சொல்கிறான், இந்த வீடு அமெரிக்காலே இந்த விலைக்கு வாங்கலாங்கிறான். நீ அமெரிக்காவில் போய் வாங்கு, யார் வேண்டான்னா அப்படின்னு. அவன் வாத்தியார் தான், எனக்கு நல்லா தெரியும். இது வந்து எப்படின்னா அறிவாளியாக தன்னை காட்டுறார். அவரை கூப்பிட்டு வந்துட்டாராம். வரும்போது பேக்கரியில் ரெண்டு வடையடையே வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பார். அந்த அதுக்கு தகுந்தபடி கூவணும்ல, அதுக்காக கூவான். உண்டு, நம்ம உண்டுன்னா அவன் இல்லைம்பான், நம்ம இல்லைன்னா அவன் உண்டும்பான். சாமியை தெரிஞ்சவங்க பேசினாலும் இப்படி தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க.
பேசுவாங்க.
இப்போ மாணிக்க வாசகரே சிரிப்பார், கழிப்பார், தேனிப்பார், அதாவது நானது ஒளிந்து பூனதுவாகங்கிறார். அதுக்கு என்ன பொருள்?
வெக்கத்தை எல்லாம் விட்டு
எல்லாரும் என்னைய கேலி பண்ணுறாங்க, நான் எனக்கு வெக்கம் போயிட்டுங்கிறாரு. நானது ஒளிந்து, அவங்க என்னைய கேவலமாக பேசினதையெல்லாம் நான் நகையாக போட்டுக்கிட்டேங்கிறார். நானது ஒளிந்து பூனதுவாகங்கிறார். வள்ளலாரே ஒரு இடத்துல சொல்கிறாரு, அந்த மானமெல்லாம் போன வெளி விடுத்தோம். வள்ளலார்கிட்ட கேட்குறாங்க, நீ இவ்வளோ பெரிய ஞானி, இப்படி பொதுமக்களையெல்லாம் கெஞ்சி ஞானத்தை போதிக்கலைன்னா என்ன, ஞானம் வர்றவனுக்கு வந்துட்டு போட்டு ஒரு இடத்துல கம்பீரமாக நீங்கள் உட்கார வேண்டியதானு கேட்குறாங்க. அதுக்கு வள்ளலார் சொல்கிறாரு, மானமெல்லாம் போன வெளி விடுத்தோம், அதெல்லாம் எப்போவோ போயிற்று, மானத்தையெல்லாம் என்ன செய்யாச்சு, விட்டாச்சுங்கிறார். கடவுளை அறிந்தவங்களுக்கும் அதான் நிலைமை, அரசியல்வாதிக்கும் அதான் நிலைமை, இல்லறத்தானுக்கும் என்னதுதான் அதுதான் நிலைமை, எல்லாருக்கும் அதுதான் நிலைமை. நீங்கள் ஒரு ஜவுளி கடையை சொல்லி இங்கே ஜவுளி நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அவன் வேற ஒரு ஐடியா சொல்லுவான். அதே மாதிரி எத்தனை கடை இருக்குது, என்ன அந்த ஜவுளி கடை நீ ஸ்பெஷலாக சொல்கிறான்பா, உண்டா இல்லையா? எல்லாத்துக்குமே மக்கள் எது பேசுகிறாங்க, ஒரு மாற்று பேசுவாங்க.
மறுத்து
விமானத்தில் போகிறேன்னு சொல்லுங்கள், பஸ்ஸில் போங்கம்பான். பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லிப்பாங்க, ட்ரெயினில் போங்கம்பான். அவன் எதில் போகிறாங்கிறது அவனுடைய சூழல் அவன்கிட்ட கேட்டால் தான் தெரியும், அவனுக்கு கேட்டால் தெரியும். 18 மணி நேரம் விமானம் இல்லை பஸ்ஸில் போகிறவங்க சில ஐடியா வச்சுருப்பாங்க. இப்போ இங்கிறதே டிக்கெட் எடுத்து திருநெல்வேலிக்கு ஒரே பஸ்ஸில் போகிறதுக்கு சிலர் மாறி மாறி போவாங்க. சிலருக்கு அது பிடிக்கும், பழனியில் இறங்கி ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி போய் அடுத்த வண்டியில் ஏறி மதுரையில் இறங்கி ஒரு டீ அடிச்சுட்டு, அது அவனுக்கு அது பிடிச்சி போச்சு. அவங்ககிட்ட போய் நீங்கள் கராராக என்ன செய்யக்கூடாது, மறுத்து பேசக்கூடாது. உலகம் முழுவதும் இதான் நிலமைங்கிறத திருமூலர் சொல்கிறார். ஆன்மீகத்துறையில் இது இருக்குது, நீ இதிலிருந்து தப்பிக்கணும்னா சாமியை எங்கே பார்த்துரு, அகத்தில் பார்த்துரு.
அகத்தில்
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி.
திருமாலுடன்
அவங்க ரெண்டு பேரும் எப்போ தேடினாங்க? அவங்க ரெண்டு பேரும் எப்போ எதற்காக தேடினாங்க?
தங்களில் யார் பெரியவர்?
யார் பெரியவர்?
அங்கேயே வந்து முரண்பாடு வந்துட்ட, சண்டை தொடங்கிட்ட.
ஆமாங்க,
அவங்க ரெண்டு பேருமே செய்த தவறு வெளியே தேடினது தானே.
ஆமாங்க.
அது அப்பர் அதுதானே சொல்கிறாரு, தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடி.
திருமால்
எப்போ தேட முடியாமல் போச்சுதுன்னா வெளியே தேடினதுனால தேட முடியாமல் போச்சு. அந்த இறைவனை நான் உள்ளே பார்த்தேன். அவர்கள் மறுப்பாளர்கள், நான் யார் கிடையாது, மறுப்பாளர் கிடையாது.
மறுப்பார்.
ஏன்னா இதே திருமால் தான் புத்தன் என்ற பெயரில் முப்புறத்துக்குள்ளே போய் எதற்கு மறுப்பு பேசுகிறாரு? சைவத்துக்கு மறுப்பு பேச, சைவ மறுப்பு பேசி தான் யாரை திருப்புறாரு?
சிவத்துக்கு மறுப்பு பேசுகிறார்.
முப்புராதிகளை திருப்புறார்.
முப்புராதிகள்.
அது நீங்கள் எங்கே திருப்பினாலும் அது செயினாக போய் நிற்கும், உண்டா இல்லையா? இதைத்தான் திருமூலர் இவ்வளவு அழகாக பதிவு பண்ணியிருக்கிறார். பண்டில்லை என்னும் பரங்கதி உண்டுகொள், மோட்சமெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. கண்டில்லை மானுடர் கண்ட கருத்துரின் விண்டு, விண்டுனா காணுதல், உள்ளே விளக்கொளி ஆமே. எங்கே பார்த்துரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு, எங்கே பார்த்துரு?
உள்ளே.
நீ உள்ளே உனக்குள்ளேயே பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். அடுத்து திருவாசக பகுதி பார்க்க. திருச்சதகம் எத்தனாவது மந்திரம்? 70வது மந்திரம்.